இந்த christmas, இயேசுடைய வருகை இதெல்லாம் பற்றி பேசும்போது ஒரு குறிப்பிட்ட குரூப்பை பற்றி எனக்கு நல்லா இமேஜ் மைண்டில் இப்படி வந்துட்டு போகும். இந்தா வந்துட்டார் இயேசு, ஏதோ ஓடி வராரு, அங்கே ஏதோ ஒரு நாட்டில் எவனோ குண்டு போட்டான், இயேசு வந்துட்டார். யாரோ ஒருத்தர் பிரதமர் ஆயிட்டாங்க, இயேசு வந்துட்டார். கெவிலி கத்துது, இயேசு வந்துட்டார். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. வராரு வராரு, இரண்டாம் வருகை நடுதீர்க்க வராரு, பாவிகள் எல்லாம் நரகத்துக்கு போய் சாக போகிறீங்கடா, நீங்கள் எங்களை தவிர என்னோட இந்த திருமுனையில் இருக்கிற என் திருச்சபைக்கு என்னோட சபைக்கு நீ வரல அப்படின்னா மற்றவன் எல்லாம் போகிறான். சபைக்கு என் சபைக்கு என் பாஸ்டர் பேசுகிறத கேட்காதவன் எல்லாரும் நரகத்தில் போய் சாக போகிறீங்க, இயேசு வராரு, எங்களை தூக்குறாரு, அல்லேக்கா கொண்டு போகிறாரு, உலகம் ஃபினிஷ், இதுதான் இயேசுவோட வருகை அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த பார்ட்டை விட்டுருங்க, வந்துட்டாரு வந்துட்டார், இரண்டாம் வருகை இரண்டாம் வருகைன்னு அதை வச்சு மட்டுமே இருக்கிற, அதையே மெயின் ஐடியாவை வச்சு நடத்துகிற சில சபைகள் சில கூட்டங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது கிறிஸ்தவம் எங்கே போகுது, இதுக்கு இதைத்தான் கிறிஸ்து எதிர்பார்த்தாரா இல்லை? ஏன்னா இவங்க பைபிளை வச்சு தலப்பாடாக அடிச்சுக்கிறாங்கல்ல, அந்த பைபிளே என்ன சொல்லுது, பல பேர் வந்து சொல்லுவான் இப்போ வந்துட்டாரு அப்போ வந்துட்டாரு, இப்போ நான் நடக்கும் இப்போ அப்போ நடக்கும்னு சொல்கிறவெல்லாம் நம்பாதீங்கடா அப்படின்னு சொல்கிற பைபிளை வச்சுக்கிட்டே இந்த அக்கப்போர். இது ஒரு பக்கம். இதை வச்சு ஒரு பிஸ்னஸ் நடத்தி மக்களுடைய பயத்தை பயன்படுத்தி கிறிஸ்தவங்கிற பேரில் இப்படி ஒரு இதை நடத்துகிற ஒரு கூட்டம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து கத்தோலிக்கர்கள் மட்டும் இல்லாமல் பிற சில சபைகள்லேயே வந்து இந்த ஒரு கோட்பாடு அடிக்கடி பேசுவாங்க. இயேசுவோடைய பிறப்பு christmas, இயேசுவோடைய பிறப்பு அந்த குடிலில் மட்டும் இல்லை நம்மளுடைய இதயத்திலையும் பிறக்கணும் அப்படின்ற ஒரு கோட்பாடு ரொம்ப நல்லது. இப்படி ரெண்டுலேயுமே வந்து கொஞ்சம் மாட்டி தவிக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஹோப் அப்படின்ற ஒரு விஷயம், எதிர்நோக்கு. இங்கிலீஷில் அடிக்கடி இப்படி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, I hope this will happen, I hope I will get all right, நான் இது நடக்கும்னு நம்புகிறேன், ஆசைப்படுறேன் அப்படின்ற ஒரு டெஃபினேஷன். இது நடந்தால் நல்லா இருக்கும், நான் நல்ல மார்க் வாங்கினா நல்லாயிருக்கும், நான் பரீட்சையில் பாஸ் ஆனால் நல்லாயிருக்கும், எனக்கு இது சீக்கிரமாக சரியானால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு, இது சரியானால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு டெஃபினேஷனுக்குள்ளே ஹோப்பே உட்காருது இன்றைக்கி இருக்கிற டெஃபினேஷனில். ஆனால் இதுதான் கிறிஸ்தவ ஹோப்பா, கிறிஸ்தவ எதிர்நோக்கு அப்படின்றது இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு தான். நிறைய பேர் வந்து இரண்டாம் வருகை பற்றியோ இல்லை இயேசு நமக்குள்ளே பிறப்பது பற்றியோ நம்ம நினைக்கும் போது எந்த மாதிரியான ஒரு ஹோப் ஆர் ஒரு விஷயத்துக்காக நம்ம தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கோம், அது நடக்கவே மாட்டேங்குது, துன்பம் துயரம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த டைமில் சொல்லுவாங்க பி ஹோப்ஃபுல், ஹோப்போட இரு, எதிர்நோக்கோட இரு அப்படின்னு சொல்லும்போது இது நடந்தால் நல்லா இருக்கும்னு ப்ரேயர் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு டெஃபினேஷனுக்குள்ளே போய் உட்காருது.
இது கிறிஸ்தவ ஹோப்பா? இதுதான் கிறிஸ்தவம் சொல்கிற நம்பிக்கையா, எதிர்நோக்கான்னு கேட்டால் கிடையாது. கிறிஸ்தவம் சொல்கிற எதிர்நோக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இது வேற ஒரு எக்ஸாம்பிளில் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 10ஆம் கிளாஸ் பையன் பரீட்சையெல்லாம் முடிச்சிட்டான். அவன் வந்து கடைசி பரீட்சை எழுதிட்டு இருக்கும்போது ரிசல்ட்டை நினச்சி பயம் இருக்கும், அது வேறு விஷயம். பரீட்சையை முடித்த உடனே 3 மாதம் சொழையாக லீவு, சம்மர் லீவு கிடைக்க போகுதுடா. அவன் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போதே லீவ் வரப்போகுது அவனுக்கு தெரியும். கண்டிப்பாக லீவ் இருக்குது, கண்டிப்பாக அவனுக்கு லீவ் இருக்குது, மாற்றவே முடியாது. ஏதோ ஒரு பேரழிவு நடந்தால் வேணால் அது மாறும். ஆனால் கண்டிப்பாக பரீட்சையை முடித்த உடனே லீவ் இருக்குது, இந்த எக்ஸாம் முடித்தோமா எனக்கு லீவ் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான்ல, முடித்தோடனே எனக்கு லீவுன்னு சொல்லிட்டு அவன் நம்புறான்ல, அதுதான் கிறிஸ்தவ எதிர்நோக்கு. நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, இது கண்டிப்பாக நடக்க போகுது, அதுக்காக நான் காத்திருக்கிறேன். ரெண்டுக்குமே ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஃபுல்லாக ட்ரஸ்ட் பண்ணி, ஃபுல்லாக அதில் நம்பிக்கை வச்சு, முழுதாக நம்பிக்கையை வைத்து இது நடக்கும்னு உறுதியாக தெரிந்து அதற்காக காத்திருப்பது தான் எதிர்நோக்கு, ஹோப். நம்மளுடைய க்ரீடில், நம்மளுடைய விசுவாச அறிக்கையிலே நம்ம என்ன சொல்கிறோம்? அவர் மீண்டும் வருவார் என்று எதிர்பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அதில் அதை நம்ம நம்புகிறோம். ஆனால் இது எந்த மாதிரியான ஒரு இதில் எடுத்து வச்சுருக்காங்க சில பேர் அப்படின்னா, சீக்கிரம் வந்துட்டால் நல்லாயிருக்கும், வருவாரா மாட்டாரா, எப்போ வருவார், ஒருவேளை வரவே மாட்டாரோ, இல்லை நாளைக்கு வந்துட்டாருன்னா, ஐயோ இப்போ வந்துட்டு இருக்காருன்னா, இல்லை இன்னும் பலாயிரம் வருஷம் இருக்கா வர்றதுக்கு அப்படின்னு நினச்சி ஒரு சந்தேகத்திலேயே பயத்திலேயே வச்சுட்டு இருக்கிறது ஒரு சைடு. இது எதிர்நோக்கா? இல்லை, வந்தால் நல்லா இருக்கும்னு இந்த உலகம் சொல்கிற அந்த எதிர்நோக்கு தானே தவிர கிறிஸ்தவ எதிர்நோக்கு இது இல்லை. எதிர்நோக்கோடு இருங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம எதுக்குள்ளே நம்ம போயிடுறோம் அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க ப்ரேயர் பண்ணு, ஹோப்போட ப்ரேயர் பண்ணு, ஹோப்போடு இரு அப்படின்றப்போ நம்ம இந்த நெகட்டிவ் சைடுக்குள்ளே போயிடுறோம். நடந்தால் நல்லாயிருக்கும், இப்போ நடக்குமா, எப்போ நடக்குமா, கடவுள் செய்வாரா, கடவுள் வருவாரா, இல்லை கடவுள் நமக்கு இதை செஞ்சு முடிப்பாரா, இந்த அற்புதத்தை செய்வாரா, இந்த கஷ்டத்துல இருந்து என்னை விடுவிப்பாரா அப்படின்ற ஒரு குழப்பத்துக்குள்ளே போகிறது எதிர்நோக்கு கிடையாது. ஹோப்போடு இருங்கன்னு சொல்லும்போது அந்த விஷயமே இதில் வராது. இங்கே நம்ம ஹோப் அப்படின்னு சொல்கிறது எதுன்னா, கடவுள் எனக்கு அதை செஞ்சுட்டார், செய்ய போகிறாரு, இறைவனோட இரண்டாம் வருகை நடக்க போகுது, அது நடக்கும்போது நடக்கட்டும், அது வரைக்கும் நான் என்னை தயார்படுத்திக்கிறேன். அவர் எனக்கு கண்டிப்பாக இந்த உடல் நிலைமையிலேருந்து என்னை குணப்படுத்துவார், அது வரைக்கும் நான் சந்தோஷமாக அதுக்காக காத்திருக்கிறேன்.
அவர் எனக்கு இந்த அற்புதத்தை செய்வார், அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன். செய்வார் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருந்துட்டு அதுக்காக காத்திருப்பது தான் எதிர்நோக்கே ஒழிய, செய்வாரா மாட்டாரா, இப்போ செய்வாரா அப்போ செய்வாரா, இப்போ வருவாரா அப்போ வருவாரா, அந்த குழப்பத்துக்குள்ளே இருந்து அப்போவும் நான் நம்பிட்டே இருக்கேன் அப்படின்றது எதிர்நோக்கு, கிறிஸ்தவ எதிர்நோக்கு கிடையாது. அதனால தான் திருத்தூதர் பவுல் ரோமேருக்கு எழுதிய நிருபத்தில் அழகாக சொல்லுவார். அந்த ரோமன்ஸ் 12 சின்னதாக நல்லாயிருக்கும். அதில் 12:12 என்ன சொல்லுவார்னா, உங்கள் எதிர்நோக்கு மகிழ்ச்சியுடையதாக இருக்கட்டும், ரிஜாய்ஸ் இன் ஹோப். இப்போது இவங்க சொல்கிற ரிஜாய்ஸ், இயேசு வந்துட்டே இருக்காரு, பயப்படுங்கடா, அண்டம் கலங்கி உட்காருங்கடா. பவுலடியார் சிற்பங்களை அடிப்பார். உங்கள் எதிர்நோக்கு மகிழ்ச்சியோட எதிர்நோக்கா இல்லை. If your hope is not of rejoicing, then it's not hope at all. உங்கள் எதிர்நோக்கு மகிழ்ச்சியோட எதிர்நோக்காக இல்லை என்றால் அது எதிர்நோக்கே அல்ல அப்படின்னு சொல்கிறேன். எதிர்நோக்கு அப்படிங்கிறது துன்பம் தரக்கூடியது அல்ல, மாறாக இன்பம் தரக்கூடியதான ஒன்று. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். christmas பக்கத்தில் வந்துருச்சு. இந்த கிறிஸ்துமஸில் நம்ம என்ன ஆசைப்பட வேண்டும்? முக்கியமாக அடுத்த வருடம் 2025ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டு catholic கிறிஸ்தவர்களுக்கு. அதுவும் அதோடைய மெயின் தீமாக என்ன இருக்குது? எதிர்நோக்கு, ஹோப். அது christmas அன்னைக்கு தொடங்குது, வர்ற christmas அன்னைக்கே தொடங்குது நம்மளுடைய யூபிலி ஆண்டு. ஸோ நம்ம வந்து எதெல்லாம் நம்ம வந்து நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்னா, முதலாவதாக அன்னை மரியாவோட எதிர்நோக்கு எந்த மாதிரியாக இருக்குது அப்படின்றத யோசிக்க வேண்டும். முதலில் இயேசு பிறக்கிறார். அப்போது வானதூதர் வழியாக இறைவன் வாழ்த்து சொல்கிறார். எந்த மாதிரி சொல்கிறாரு? உன் மூலமாக இறைவன் நான் இறைமகன் பிறக்கப் போகிறார் அப்படின்ற ஒரு இதை கொடுக்குறது. அவருக்கு ஆமாவா இல்லையான்னு கேட்குறாங்க. நீ எனக்கு ஒரு மகனை, எனக்கு ஒரு மனிதத்தன்மையை தருவாயா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அன்னை மரியா என்ன சொல்கிறாங்க? ஆம், ஆகட்டும். இந்த எதிர்நோக்கோடு நம்ம இருக்கிறது, இந்த ரட்சிப்பு, இயேசுடைய வருகை நமக்கான ரட்சணியம். இவங்க கேட்பாங்க, நீ ரட்சிப்பு அடைந்துட்டியா, are you saved அப்படின்னு கேட்பாங்க. நம்மளுடைய பதில் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், ரட்சிப்பு அப்படிங்கிறது ஒரு நாள் மேட்ரு கிடையாது. அப்படி ஒரு நாள் மேட்டராக இருந்தால் இந்த செகண்டில் நான் வந்து ஆண்டவரே நான் உங்களை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் ரட்சிக்கப்பட்டவனா? இல்லை. அப்படி ரட்சிக்கப்பட்டவனாக இருந்தால் இன்றைக்கி பல பேர் இந்த பிரிவினை சபைகள், பல சபைகளில் போய் நான் ரட்சிக்கப்பட்டேன் ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னவங்கலாம் பல பேர் வெளியே வந்து நாஸ்திகர்களாக கூட பல பேர் இருக்காங்க. அப்போ அவங்களாம் ரட்சிக்கப்படவில்லையா? ஸோ அந்த நிலைமையில் இல்லாமல் ரட்சிப்பு அப்படிங்கிறது இந்த பொழுதில் இறைவனுடைய திருவுள்ளத்திற்கு நான் செவி சாய்த்து ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறது தான் ரட்சணியம். அது Continuous process. இன்னைக்கு ரட்சிக்கப்படுகிறேன், இந்த தருணத்தில் ரட்சிக்கப்படுகிறேன், நாளைக்கு ரட்சிக்கப்படுவேன், நாளை கழிச்சும் நான் ரட்சிக்கப்படுவேன். எப்பொழுதெல்லாம் இறைவன் திருவுளத்திற்கு ஆம் ஆகட்டும் என்று சொல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் இறைவன் என் உள்ளத்தில் வந்து குடிகொள்கிறார். இந்த தருணத்தில் அதான் சொல்கிறாங்கல்ல, இதுவே இன்றே மீட்பு நாள் அப்படின்று. அதான் இன்றே மீட்பு நாள். இன்று நான் ஆம் என்று சொல்வது மூலமாக அன்னை மரியா போல நானும் அந்த உண்மையான எதிர்நோக்கு, இறைவன் எனக்குள் வருகிறார் அப்படின்ற எதிர்நோக்கோட காத்திருந்து மகிழ்ச்சியோட ஆம் என்று சொல்லி தினமும் வாழ்வது. ரெண்டாவது, நற்கருணை வாங்குகிற பொழுது அந்த எதிர்நோக்கோட நம்ம எப்படி போகிறோம் அப்படின்றதுல இருக்குது. உண்மையாகவே இறைவன் எனக்குள்ள தங்க வருகிறார். நற்கருணை நான் உட்கொள்ளும் பொழுது எனக்கு தெரிஞ்சிருச்சு இறைவன் வரார் அப்படின்னு. அதற்காக நான் மகிழ்ச்சியோடு சென்று என்னை ஏற்புடையவனாக மாற்றி மகிழ்ச்சியோடு சென்று நான் வாங்குகிறேன். ஆம் என்று சொல்லி, ஆமேன் என்று சொல்லி வாங்குகிறேன். மூன்றாவது, இயேசு இன்னைக்கு வராரு நாளைக்கு வராரு அப்படின்னு இந்த குறி சொல்கிறவங்க மாதிரி சொல்கிறவங்களை நம்பாமல், அவர் வருகிற வரைக்கும் நான் மகிழ்ச்சியோட அவர் எனக்கு என்ன தருவாரோ அதற்காக நான் வேண்டிக்கிட்டு, அதற்காக நான் என்னுடைய முழு நம்பிக்கையை வைத்துவிட்டு அவர் செஞ்சிடுவார், அவர் வந்துடுவார், வருவார், அது வரைக்கும் நான் மகிழ்ச்சியோடு காத்திருப்பேன். மகிழ்ச்சியோட அதை நினச்சி பயப்படாமல், அதை நினச்சி துயரம் கொள்ளாமல், அதை நினச்சி கலங்காமல் நான் மகிழ்ச்சியோடு காத்திருப்பேன். உங்கள் எதிர்நோக்கு மகிழ்ச்சியுடைய எதிர்நோக்காக அமையட்டும். அனைவருக்கும் christmas தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். ஆவே மரியா.